ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ அனுபவிப்பது உன்னிடம் இருப்பது எல்லாமே நான் ஆசீர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உன் வாழ்வில் சுபம் ஏற்படும். பாலா சாஹேப் தேவ் என்பவரின் வீடு காலையிலிருந்தே பரபரப்பாக இருந்தது. இன்று அவருடைய தாயார் விரதம் முடிக்கும் நாள். இன்று சாட்சாத் சாய்பாபாவே சாப்பிட வருவதாக கூறியிருந்தார். தனியாக அல்ல, கூட இரண்டு பேரையும் அழைத்து வருவதாக வாக்களித்திருந்தார். பாபா சொன்னபடி நடப்பவர். அவர் நிச்சயமாக வருவார் என எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். இவ்விஷயம் அறிந்து அக்கம்பக்க மக்களும் பாபாவை தரிசிக்க கூடியிருந்தார்கள். சமையல் பிரமாதமாக தயாராகி கொண்டிருந்தது. சாப்பிடப் போவது பாபாவாயிற்றே. காலை பத்து மணி. பாலாசாஹேப் வீட்டுக்கும் வாசலுக்கும் அடிக்கடி நடை போட்டார். ஜன்னல் வழியாக எதிரில் இருக்கும் சந்தை பார்த்தார். அந்த வழியாகத்தான் பாபா வரவேண்டும். அவருடைய வீட்டுக்கு எதிரில் இருக்கும் வக்கீல் பரஞ்சிபேயின் வீட்டிற்கு ஒரு டாங்கா வந்து நின்றது. யார் வருவது என்று ஆவலுடன் பார்த்தால் ஒரு சந்நியாசி. ஒரு மாதம் முன்பு பசு சம்ரசனை சபைக்காக நன்கொடை வசூலிக்க வந்தவர். இவர் ஏன் இப்போது இங்கு வருகிறார்? நான்கைந்து மாதங்கள் கழித்தல்லவா வர சொல்லியிருந்தேன். நான் பாபாவை எதிர்பார்த்தல்லவா இருக்கிறேன். இவர் வந்து யாசகம் கேட்டால் அடுத்த மாதம்தான் வர சொல்ல வேண்டும். இப்படி பலவித எண்ணங்களுடன் பாலா சாஹேப் அந்த சன்னியாசியை பார்த்தார். அவரும் இவரை பார்த்து சிரித்துக்கொண்டே வணக்கம் ஐயா என்றார். நமஸ்தே பாலா சாஹேப் எரிச்சலுடன் சொன்னார். சாயியை எதிர்பார்த்திருக்கும் நேரத்தில் இவர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துவிட்டாரே என்கின்ற கோபம் அவர் முகத்தில் தெரிந்தது. மகராஜ், நான் இன்று பணத்திற்காக வரவில்லை. நீங்கள் சொன்ன தேதியில்தான் வருவேன். பாலா சாஹேப்பிற்கு சற்று சமாதானமாயிற்று. சாஹேப், உங்களுடைய வீட்டிலிருந்து சமையல் வாசனை தூக்குகிறது. இன்று நல்ல ருசியான சமையல் செய்கிறீர்கள் போலிருக்கு. எனக்கு இன்று பணம் வேண்டாம். ஆனால் நான் இன்று உங்கள் வீட்டில் நிச்சயமாக சாப்பிடப் போகிறேன். அவருடைய மென்மையான பேச்சை கேட்டு மகிழ்ந்த பாலா சாஹேப், அவசியம் சாப்பிட வாருங்கள், என்னுடைய வீட்டை உங்களுடையது என நினைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சன்னியாசியின் கைகளை பற்றி கொண்டார். ஆனால் நான் தனி ஆள் இல்லை. எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. அவர்களை விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். பனிரெண்டு மணிக்கு அவர்களை அழைத்து கொண்டு அவசியம் வந்துவிடுங்கள் என்று சொன்னார். உடனே சன்னியாசி போய்விட்டார். பாலா சாஹேப்பிற்கு இது நல்ல சகுனமாகப்பட்டது. மணி பனிரெண்டு. சமையல் தயார். சொன்னபடி சன்னியாசி தன் இரண்டு குழந்தைகளுடன் வந்தார். கூடியிருந்த அனைவரும் திருப்தியுடன் சாப்பிட்டார்கள். மனம் நிறைய ஆசிகள் வழங்கிவிட்டு குழந்தைகளுடன் சன்னியாசி புறப்பட்டு போனார். ஆனால் பாபா வரவில்லை. பாலா சாஹேப் மனம் கலங்கினார். இரவும் வந்தது. ஆனால் பாபா வரவில்லை. வீட்டிலிருந்தவர்களும் நிராசையானார்கள். மறுநாள் பாலா சாஹேப் தன் நண்பனான பாபு சாஹேப் ஜோக்கிற்கு கடிதம் எழுதினார். டஹானுவிற்கு நிச்சயம் வருவதாக பாபா வாக்கு கொடுத்தார். தாங்களும் கூட வருவதாக இருந்ததே. பாபா என்றைக்கும் தன் வாக்கை மீறமாட்டார் என்று நான் நினைத்தேன். நீங்களாவது எனக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம். என்னை ஏன் ஏமாற்றிவிட்டீர்கள்? நீங்கள் ஏதாவது ரூபத்தில் ஏதாவது காரணத்தினால் இங்கு வருவீர்கள் என்று பெரிதும் எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி நடக்காதது எனக்கு ஏமாற்றம் தந்தது. பாபு சாஹேப் ஜோக் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு பாபாவிடம் வந்தார். தரிசனம் முடிந்த பிறகு, பாபா, பாலா சாஹேப் தேவ் அவர்களிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது, படிக்கிறேன் கேளுங்கள் என்றார். வேண்டாம் பாபு, நான் அதை படித்தேன். நான் ஏமாற்றி விட்டதாக அவர் சொல்கிறார். அவருக்கு நீ பதில் எழுது. நான் அங்கு வந்திருந்தும் என்னை அடையாளம் தெரியவில்லை என்றால் எதற்காக கூப்பிடணும்? பாபு, உங்களுடைய சாதாரண பார்வையில் நான் இங்கிருந்து அசையவே இல்லை. ஆனால் விருந்தில் நான் சாப்பிட்டு வந்தேன். இரண்டு பேருடன் சாப்பிட வருவேன் என்று சொல்லியிருந்தேன். அதன்படியே போனேன். சாப்பிடுவதற்கு நிறைய அவகாசம் இருந்தபோது நான் தனியாக சாவகாசமாக போயிருந்தேன். என் சந்நியாசி வேஷம் யாரென்று புரியவில்லை. அந்த உடையில் நான் முதலில் உன் வீட்டிற்கு வந்தேன். திடீரென்று வந்தவனை பார்த்து நான் பணத்திற்காகத்தான் வந்திருப்பதாக நினைத்து நீ கலக்கமடையவில்லையா? இரண்டு பேருடன் சாப்பிட வருவேன் என்று சொன்னபடி வந்து சாப்பிடவில்லையா? இதோ பார், சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன். என் வாய் என்றைக்கும் பொய் பேசாது. இதை அப்படியே எழுதி அனுப்பு. அக்கடிதத்தை படித்த பாலா சாஹேப்பிற்கு ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியது. பாபாவை நான் களங்கப்படுத்தி விட்டேனே, பாபாவின் மகிமை தெரியாமல் அவர் மனதை புண்ணாக்கி விட்டேனே, சன்னியாசியாக வந்தது பாபா என்று தெரியாமல் போய்விட்டதே. அவர் சொன்னபடி இரண்டு பேருடன் வந்து சாப்பிட்ட போது கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. நான் சன்னியாசியை பார்ப்பதற்கு முன்பே பாபாவை இங்கு வரும்படி அழைப்பு விடுத்திருந்தேன். பிறகுதான் சன்னியாசி என்னை சந்தித்தார். இதனால்தான் சன்னியாசிக்கும் அவருக்கும் முடிச்சு போட முடியவில்லை. இருந்தாலும் அவர் சொன்ன வாக்கை காப்பாற்றிவிட்ட மகா புருஷர். என்ன அவர் மகிமை! நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னால் சொன்னால் சொன்னபடி சொன்ன நேரத்திற்கு கட்டாயம் வருவேன். ஆனால் எப்படி எந்த ரூபத்தில் வருவேன் என்று தெரியாது. நீதான் அதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நாளை நான் உன் வீட்டிற்கு உணவருந்த வரப்போகிறேன். உணவை தயார் செய். நான் எந்த ரூபத்திலும் வருவேன். காலதாமதம் கண்டு கவலை கொள்ளாதே. காய்களை தர மனமின்றி கனியாக்கி உன் கரங்களில் சேர்த்திட கடவுள் எடுத்துக்கொண்ட கால அவகாசம்தான் அது. முயற்சியை மட்டும் என்றும் கைவிட்டு விடாதே குழந்தையே. தொடர் முயற்சிதான் வெற்றி என்னும் கனியை தரும். உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்து கொண்டே வருகிறேன். ஆனால் நீயோ ஏதாவது புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கிறாய். அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் நீ அடிக்கடி மறந்து போகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நான் நடத்தி செல்வேன் என்று.
அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கிறேன். எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல எல்லாம் சுபமாக முடியும். உன் முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்து கொடுக்கிறேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும் குழந்தையே. நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ என் பிடியிலேயே இருக்கிறாய். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன் சொல்? உன் எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அன்பு குழந்தையே, பல சோதனைகளை நீ கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதிப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் இருக்கிறாய். இவை அனைத்திலும் இருந்து நீ விடுபடப் போகிறாய் குழந்தையே. துவண்டு போகாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். இனி உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகளால் உன்னை தேடி மற்றவர்கள் வரும் நேரம். எவன் ஒருவன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும் சந்திக்கிறானோ அவன் கோழை அல்ல, அவன் வெற்றி என்னும் இலக்கை விரைவில் அடையப் போகிறான் என்று அர்த்தம். குழந்தையே, கவலையை விடுத்து என் நாமத்தை உச்சரி. எவன் ஒருவன் உதவி நாடி வருகிறானோ தேடி சென்று உதவிடு. பசி என்று எவன் வினவுகிறானோ உடனே அவனது பசியை போக்க முயற்சி செய். சிறிதளவும் எதற்கும் கவலைப்படாதே. என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திரு என் குழந்தையே. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவையல்லவா? அது உனக்கும் தெரியும். இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் விளையும். அன்பு குழந்தையே, காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது.
ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நானும் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் இங்கு போராடிக் கொண்டு இருக்கிறேன் குழந்தையே. நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டு இருப்பது அதன் சிறு பகுதியையே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி குழந்தையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நீ வணங்கும் தெய்வமான நான் உனக்கு துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் இதோ மிக அருகில். அதை ருசிக்க நீ தயாராக இரு. தற்காலிகமாக நீ சந்திக்கும் தோல்விகளால் துவண்டு போகாதே குழந்தையே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உனக்கு வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் வந்து சேரும். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமையும். அன்புக்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சுப செய்தி உன்னை தேடி வரும். இனி உன் வாழ்வில் சோகமெல்லாம் சுகமாய் மாறப்போகிறது குழந்தையே. இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்து விட்டது. நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கு இல்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதே போல தீய எண்ணம் கொண்டவர்களும். அதனால் கெட்டவர்களோடு சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதே போல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டு இருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே குழந்தையே, நான் இருக்கிறேன். பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை. தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ நீயாகவே வாழு. வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய். உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் இருக்கின்றாய். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. ஏனென்றால் என் உயிரே நீதான். எப்படி உன்னை மறப்பேன்? அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாய் இருக்கிறது என்று அழாதே. வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் எல்லோரும் இருக்கிறார்கள். எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து நீ இருக்கின்றாய். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன். பகைவர்கள் என்றுமே நமக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்களே உண்மையான எதிரிகள். அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும்.
செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. எத்தனை கவலை சோதனை வந்தாலும் நம்மால் அதை கடந்து போக முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட மனமிருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். பெரும்பாலான தோல்விகளுக்கு காரணம் நம்மிடம் உள்ள அவநம்பிக்கைதான். வாழ்க்கை என்பது துல்லியமான அறிவியல் அல்ல, அது ஒரு கலை. அனுபவித்தால் மட்டுமே அது புரியும். யோசித்து ஒரு செயலை செய்யத் தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடு. ஏனென்றால் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் அனுபவமாக மாறும். வாழ்வதற்கு நிறைய சிரமப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் சாதிக்க வேண்டும் என்றால் நிறைய சிரமப்பட வேண்டும். வெற்றி பெற விரும்புவோர் செல்லும் பாதை சிவப்பு கம்பளம் விரித்து இருக்காது, கரடுமுரடான பாதையாகத்தான் இருக்கும். அதில் பயணம் செய்துதான் வெற்றி பெற வேண்டும். ஆனால் அதில் உன் வெற்றி நிச்சயமாகும்.